அனைவருக்கும் வணக்கம். நளவெண்பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நளவெண்பால இப்போ தமயந்தி நளனுக்கு மாலை சூட்டிட்டா. தின்தோள் வயவேந்தர் செந்தாமரை முகம் போய் வெண்தாமரையாய் வெளுத்தவை. ஒன்தாரை கோமானை வேளான் குளமாலை வேர்க்கண்ணால் பூமாலை பெற்றபோது. இப்போ நளனுக்கு வந்து மாலை சூட்டியாச்சு. ஏன்னா தமயந்தியை திருமணம் பண்ணுறதுக்காக தான் தேவர்கள் வந்து பொய் வேடம் போட்டு, நளனை போல பொய் வேடம் போட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. ஆனால் அறிவாளியாகிய தமயந்தி கண்டறிஞ்சிட்டான். நளன் உண்மையான நளன் யாருன்னு சொல்லி கண்டறிஞ்சிட்டு அவனுக்கு மாலையும் போட்டுட்டான். இதை பார்த்த அவங்களோட முகம் வெளுத்து போச்சு, தேவர்களோட முகம் வெளுத்து போச்சு அப்படிங்கிறத அழகாக ஒரு உவமையினால் விளக்குறாரு. தின்தோள் வயவேந்தர் செந்தாமரை முகம் போய் வெண்தாமரையாய் வெளுத்தவே. நல்ல திடமான தோள்களை கொண்ட அந்த தேவர்களோட முகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா செந்தாமரை போல இருந்துச்சாமா. இப்போ தமயந்தி நளனுக்கு மாலை சூட்டிட்டனால அந்த செந்தாமரை முகம் வந்து வெளுத்து போய் வெண்தாமரையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறாங்க. முகம் செத்து போச்சு, முகம் வாடி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நமக்கு நல்லா தெரியுது. மல்லல் மருகில் மடனாக உடனாக செல்லும் மலவிடை போல் செம்மாந்து மெல்லியவாள் பொன்மாலை பெற்ற தோளோடும் புறப்பட்டான் நன்மாலை வேளான் நளன். இப்போ மாலை வாங்கிய நளனுக்கு மனம் முழுக்க மிகுந்த மகிழ்ச்சி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு பசுவை உடனழைத்து செல்லும் காளை போல தெருவில் இறங்கி நடக்கிறான். யாரு? நளன் நடக்கிறான். செம்மாந்து அந்த மனசு முழுக்க அப்படியே மனம் மகிழ்ச்சியில் ததும்புது. இன்னும் ஒன்று அப்படி கொஞ்சம் பெருமையாகவும் இருக்கும். இத்தனை அரசர்கள் வந்திருக்கிறாங்க. பாஞ்சால நாட்டை சேர்ந்தவன், கோசல நாட்டை சேர்ந்தவன், சேர அரசன், பாண்டிய அரசன், சோழ அரசன், மிகப்பெரிய வேந்தர்கள். ஏனோ தானோன்னு சொல்லிட்டுலாம் அந்த மண்டபத்துக்குள்ள அரசர்கள் வரல. எல்லாருமே போரில் சிறந்தவர்களாக இருக்காங்க, மக்களை நல்ல வழியில் ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக இருக்காங்க, நாடு சிறந்து நகர் சிறந்து வளம் கொளிக்கக்கூடிய பகுதிகளை அரசாளக்கூடியவர்களாக இருக்காங்க. அத்தகு அரசர்களுக்கு இடையில நளமகராஜாவும் உட்கார்ந்துருக்கான். அப்போ இவ்வளோ பேரையும் விட்டுட்டு தமயந்தி வந்து நளனுக்கு மாலை சூட்டினதுமே அவ்வளோ செம்மாந்த மனதோடு அப்படியே கெத்தா அப்படி தெருவில் வந்து நடந்து போகிறாமா. பொன்மாலை பெற்ற தோளோடும் புறப்பட்டான் நல்மாலை வேளான் நளன். அந்த அந்த மாலையை கழுத்தில் வாங்கிக்கிட்டு அப்படியே தெருவில் ரொம்ப சந்தோஷமாக நடந்து போகிற மாதிரி புகழேந்தி புலவர் இந்த பாட்டில் வந்து காமிக்கிறாரு. இப்படி நடந்து போகிறவனுக்கு முன்னாடி தேவர்கள் எப்படி இருக்காங்க? வெண்தாமரை முகம் கொண்டு இருக்கிறாங்களாமா. வெளுத்து போன முகத்தோடு அந்த இடத்துல இருக்கிறாங்க.
அந்த நேரத்தில் வேலை பெறா அமுதம் வீமன் திருமடந்தை மாலை பெறாது அகலும் வானாடர் வேலை பொறும் கழிநீர் ஞாலத்தை புன்னெறியில் ஆக்கும் இருங்கலியை கண்டார் எதிர். அப்போ நளனுக்கு மாலை சூட்டியாச்சுது. இனி எல்லாரும் வந்து அந்த அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த 4 தேவர்களும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் இப்போ யாரை எதிர்த்தாப்புல பார்க்குறாங்க அப்படின்னா கலியை பார்க்குறாங்க. களி அப்படிங்கிறது எது அப்படின்னா அங்கே சனியன்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து கலியுகம் எல்லாம் கலிகாலம் ஆயிடுச்சு, சும்மா ரொம்ப மோசமான காரியங்கள் நடந்துச்சு அப்படின்னா யாருமே விரும்பத்தக்க தகாத செயல்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் நடந்துச்சு அப்படின்னா தலையில் அடிச்சுக்குவாங்க பெரியவங்கெல்லாம், எல்லாம் கலியுகம் அப்படிதான் அப்படின்னு. அப்போ அந்த களி அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா சனியை குறிக்குது. அப்போது இந்த 4 தேவர்களும் போகிறாங்க. தமயந்தியால் மாலை சூட பெறாத 4 தேவர்களும் அந்த வழியே போகிறாங்க. எதிர்த்தாப்படி யாரை பார்க்குறாங்கன்னா கலியை பார்க்குறாங்க. கலியை பார்த்துட்டு ஈங்கு வரவு என் என இமையவர் தம் கோன் வினவ தீங்கு கலியும் செப்பினான். நீங்கள் விருப்பு ஆன வீமன் திருமடந்தையோடும் இருப்பான் வருகின்றேன் யான். இந்த உலகத்தையே மோசமான நெறியில் கொண்டு செல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது எது அப்படின்னா கலிதான். அப்போ இந்த கலியை பார்த்து கேட்குறாங்க, இந்த பக்கம் எங்கே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 தேவர்களும் கேள்வியை தொடுக்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், களி சொல்கிறான், தமயந்தியை திருமணம் பண்ணிக்க விருப்பம் எனக்கு, அதனால் நான் சுயவர மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். எப்படி கதையை கேளுங்க. எல்லாமே முடிஞ்சிச்சு. தமயந்தி வந்துட்டா, அரசர்களை பார்க்குறா, தோழி பெண் அறிமுகப்படுத்துகிறா. அறிமுகப்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா தேவர்கள் நலன் போலவே அங்கே உருவெடுத்து இருக்கிறாங்க. ஒரு நலன் கிடையாது, 2 நலன் கிடையாது, 5 நலன்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. உண்மையான நலன் யார் அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சு மாலையும் சூட்டியாச்சு. திருமணமே முடிஞ்சு போச்சாமா. களி வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து தமயந்தியை திருமணம் முடிக்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவர்கள்ட்ட களி வந்து பதில் சொல்கிறான்.